அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் எலக்ட்ரால் பாண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா யார் யாரெல்லாம் எலக்ட்ரால் பாண்ட் மூலியமாக எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ எவ்வளோ நிதி வாங்கியிருக்காங்க, எந்தெந்த கம்பெனிகள் எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்கன்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் ரொம்ப நாள் பேசப்பட்ட விஷயம். அதற்கான தருணங்கள் கிடைத்து விட்டது. ஸோ இன்றைக்கி நம்ம முழுமையாக அனலைஸ் பண்ண போகிறோம். யார் யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ நிதி வாங்கியிருக்கு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அதில் இன்றைக்கி வந்து கேஸுமே ஃபைல் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் தரக்கூடிய, சர்ப்ரைஸ் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஃபண்டிங் வாங்கியிருக்கிறாங்க. அது எந்த கட்சின்னு தெரியல. ஸோ புல்வாமா அட்டாக் நடந்த அடுத்த ஒரு வாரத்தில் இது வந்து வாங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் கனெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இந்த தகவலை முழுமையாக நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். ஒரு சில நல்ல வெல் தெரிஞ்ச சேனலுமே ஒரு சில ஃபேக் நியூஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றியே நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விளக்கத்தை ஒன்று கொடுத்துட்றேன். காரணம் என்ன அப்படின்னா, அந்த electoral bond State Bank of இந்தியாவில் ஒரு பத்திரம் மாதிரி இருக்கும். அந்த பத்திரத்தில் நம்ம 1000 ரூபா, 10,000 ரூபா, 1 லட்சம், 1 கோடிக்கு இருக்கும். அதை கொடுத்து வாங்கிக்கலாம். யாரெல்லாம் அந்த KYC account இருந்ததோ அவங்க. ஆக்சுவலாக இந்த சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா, 2017 இந்திய தேர்தல் பத்திர திட்டத்தை அறிவித்தது. 29 ஜனவரி 2018 அரசாங்கத்தால் சட்டப்பூர்வமாக செயல்படுத்துகிறாங்க. இது பாரத ஸ்டேட் வங்கி மட்டும்தான் இதை வெளியிடும். தேர்தல் பத்திரங்களின் ஆயுள் காலம் வந்து பார்த்தோன்னா 15 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த 15 நாள் ஓப்பன் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வாங்கிக்கணும். அதில் குறிப்பாக ஜனவரி, ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் ஆகிய மாதங்களில் 10 நாட்களுக்குள் இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணி பாகிஸ்தான் நியூஸும் வரும். ஏன்னா இந்த பர்டிகுலர் மாதத்தில் 10 நாட்களுக்குள்ளே தான் தேர்தல் பத்திரங்கள் வாங்க முடியும். So Supreme Court of India, அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, SBI கிட்ட நீங்கள் மற்றதை கூட விட்டுருங்க, 2019 2024 15ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 22,217 தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தல் பத்திரங்களில் 22,030 பத்திரங்கள் அரசியல் கட்சிகள் தனது கணக்கில் வரவு வச்சுருக்காங்க. மீதி வந்து 187 பத்திரங்கள் வந்து பிரதமரின் தேசிய நிவாரண நிதிக்கு வந்து போயிருக்கிறது. அதனால் அது கணக்கு, அது தனியாக கணக்கு வர வச்சுருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு படி வெளியிட்டிருந்தாங்க நேற்று. வெளியிட்ட உடனே அவசர அவசரமாக ஒரு தகவல், இந்த ஜுபையர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேக்ட் செக்கர் தமிழக அரசால் விருது கொடுக்கப்பட்டிருந்தார். நிறைய தவறான தகவல்கள், இப்போ பிஜேபியோட ஐடி விங்ஸ் மீது எல்லாமே தவறான தகவல் பரப்புச்சு அப்படின்னா அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் புரிய வைக்கிறாருன்றதுக்காக கொடுத்தாரு. பட் அவரே என்ன பண்ணிட்டாருன்னா அவசர அவசரமாக இந்த ஒரு சார்ட்டை வெளியிட்டிருந்தார். அதில் பிஜேபி பார்ட்டி 11,562 கோடி டொனேஷன் வாங்கியிருக்காங்க. அடுத்து ஆல் இண்டியா திரிணாமுல் காங்கிரஸ் 3218 கோடி, பாரதிய ராஷ்டிர சமிதி தெலுங்கானாவில் 2278 கோடி, dmk 1230 கோடி பக்கம் ஒரு லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க. பிஜு ஜனதாதள் வந்து 1000. ஆக்சுவலாக இது ஃபேக். இது என்னென்னா டபுளாக போட்டுட்டாங்க. பட் இந்த ஒரு நியூஸை எடுத்து தான் சவுக்கு சங்கர் அவர்களாக இருக்கட்டும், சன் டிவியாக இருக்கட்டும், dmk ID விங்காக இருக்கட்டும், மீதி புதிய தலைமுறை கூட நான் பார்த்துருக்கேன். நான் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை ஒரு ப்ரூஃபாக எடுத்து, புதிய தலைமுறையில் நான் பார்க்கல, இல்லை எல்லாமே இதை ஒரு ப்ரூஃப் ஒரு செக் பண்ணாமல் எடுத்த உடனே ஆஹா 11,000 கோடி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தவறான தகவல் சப்போஸ் இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது இல்லை இல்லை அது வந்து தவறான ஒரு தகவல் ஒன்று அப்படின்னு சொல்லிடுங்க. அதே போல் வரவு வைக்கப்பட்ட நிதியும் தவறாக போட்டிருந்தார் அந்த ஜுபையர். ஏன்னா இந்த ஃபியூச்சர் கேமிங் ஆஃப் இந்தியா 2178 கோடி கொடுத்துருந்தாங்க. Mega engineering and infrastructure limited வந்து 1588 கோடின்ற மாதிரி எல்லாமே டபுள் பண்ணி போட்டிருந்தாங்க. இதுவுமே தவறான தகவல். அதை நான் உங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் உள்ளே போகிறேன். ஆக்சுவலாக நிஜமாவே அவங்க அஃபீஷியல் வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் மேக்ஸிமம் அஃபீஷியல் வெப்சைட்டில் பார்க்குறதுனால நான் நிறைய தவறான தகவல்கள் இது சம்மந்தப்பட்டதாக பெரிய அளவுக்கு வெளியே வந்துட்டுருக்கு அப்படின்றதுல நான் உங்ககிட்ட சொல்லிட்டு உள்ள போகிறேன். ஏன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கும் சொல்கிறாங்க. இப்போ இது வந்து பிஜேபி வாங்கிருச்சு, இது வந்து காங்கிரஸ் வாங்கிருச்சு அப்படின்னு. ஆனால் எதன் அடிப்படையில் இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. ஏன் அப்படின்னா இந்த பத்திரங்கள் வெளியிட்டதில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல யார் யார் எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளோ பத்திரங்கள் வாங்கினாங்க அப்படின்றது தனியாக கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே நான் நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கேன் நான் இதை பற்றி. அதே போல் கட்சிகள் இருக்குல்ல, அவங்க எவ்வளோ எவ்வளோ நிதி வாங்கினாங்க அப்படின்றத மொட்டையாக போட்டாங்க. ஆனால் இதில் எந்த நிறுவனங்கள் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்தாங்கன்னா அது மேட்ச் பண்ணல, ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், யுகத்தின் அடிப்படையில், ஒரு கற்பனையின் அடிப்படையில், இல்லை இருக்கின்ற நடக்கிற நிகழ்வுகளின் அடிப்படையில், இப்போ ரைடு விட்டுருக்காங்க, இங்கே ரைடு விடல, அப்போ ரைடு விட்டுருந்த அடுத்த டேட் வந்து இங்கே வந்திருக்கு அப்படின்னு அந்த அசம்ஷனில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த அடிப்படையில் தான் எல்லா செய்தி நிறுவனங்களும் வெளியிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு உண்மையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு உள்ள போகிறேன். ரொம்ப கிளியர் டெப்த்தாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம ஃபைனல் ரஃப், அதாவது அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்த அந்த இமேஜ் புகைப்படத்தை பாருங்கள் நீங்கள். Bharatiya Janata party first number 1ல் இருக்கிறாங்க, 6060 கோடி. மொத்த கலெக்ட் பண்ணதில் 47%. ஏன்னா 18 மாநிலங்களில் ஆளுன்ற ஆட்சியாக இருக்கிறனால அவ்வளோ வந்திருக்கும் அப்படின்ற நம்ம அடிப்படையில் எடுத்துக்கலாம். ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ் 1609 கோடி. பட் ஒரு மாநிலங்களில் இருக்காங்க. President all India Congress committee 1421. 3 மாநிலம் இருக்காங்க. பரிதாபத்துக்குரிய நிலைமை என்னென்னா காங்கிரஸ் தான் ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கு கம்பேர் பண்ணும்போது. திரிணாமுல் காங்கிரஸை விட கம்பேர் பண்ணும்போது காங்கிரஸ் ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமை தான். ஏன்னா ஒரு மாநிலத்திலேயே 1609 கோடி வாங்கியிருக்காங்கன்னும் போது இது ஒரு தேசிய கட்சி. ஆனால் அது தேசிய கட்சி, ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் வளரல அவங்க. ஆனால் அவங்க அவ்வளோ வாங்கியிருக்காங்கன்றது ஒரு ஷாக்கிங் தான். அடுத்து இந்த அதை விட ஷாக்கிங் என்னென்னா நாலாவது பாருங்கள், பாரத ராஷ்ட்ரிய சமிதி BRS party, Telugu தேசத்தில் சந்திரசேகர் ராவ் அவர் தான் பெரிய ஆள் இருப்பார் போல், 1214 கோடி பக்கம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து பிஜு ஜனதாதள், பிஆர்எஸ்னா நவீன் பட்நாயக் அவர்களை வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து 775 கோடி. அவர் இப்போ ஒரே ஒரு மாநிலத்தில் அவ்வளோ வாங்கியிருக்காங்க. இதில் dmk party, but அவங்க dmk வந்து ஆட்சிக்கு வந்து 3 வருஷம்தான் ஆகுது. 3 வருஷத்தில் 639 கோடின்றது கொஞ்சம் பெரிய விஷயந்தான். அடுத்து YSR Congress party அவங்க ஃபுல்லாக இருக்காங்க, 337 கோடி. தெலுங்கு தேசம் பார்ட்டி 218. சிவசேனா பாருங்கள், ஒரு முழு மாநிலத்தில் கூட இல்லை, சும்மா ஒரு கொஞ்சம் எம்பி தான் இருக்கு, இப்போ எம்எல்ஏ தான் இருக்காங்க, 158 கோடி வாங்கியிருக்கிறாங்க. ராஷ்ட்ரிய ஜனதாதள் RJD அவங்க வந்து 72 கோடி பக்கம் வாங்கியிருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியும் 65 கோடி, ஜனதாதள் 43, சிக்கிம் பார்த்தீங்கன்னா 36.50 கோடி, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி பார்லிமெண்ட் வந்து 30 கோடி. ஸோ மீதியெல்லாம் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. இது இருக்கக்கூடிய தகவல். இப்போ எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, மொதல் டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது future gaming and hotel services. அதாவது கேரளாவை சேர்ந்த லாட்ரி அதிபர் மார்டின் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவரை சம்மந்தப்படுத்த இந்த நிறுவனம் இது. அவர் நிறைய ரெய்டு விட்டுருப்பாங்க. 7000 கோடிக்கு மேலே அவர் வந்து இடி ரெய்டு நடத்தும் போது கணக்கு காட்டல அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துருந்தாங்க. Mega engineering and infrastructure limited இரண்டாவது இடத்துல இருக்கிறது, 821 கோடி. இந்த குயிக் சப்ளை அப்படின்னு இருக்கு இல்லையா, மூன்றாவது, இது வந்து அம்பானியோடது, இது நோட் பண்ணிக்கோங்க, 410 கோடி. இந்த ஹால்தியா எனர்ஜி லிமிடெட் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து நிலக்கரி கொள்முதல் செய்கிறவங்க, இன்னும் ஒரு சில க்ரீன் எனர்ஜியை ப்ரொமோட் பண்ணுறவங்க, 377 கோடி. வேதாந்தா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம தமிழ்நாட்டோட காப்பர் நிறுவனமான தூத்துக்குடியில் சமீபத்தில் கூட தமிழ்நாடு வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் குஜராத்தில் போய் நிறுவனாங்க இல்லையா. குஜராத்தில் இல்லை, சாரி, அவங்க குஜராத்தில் கிடையாது, அது வந்து அம்பானியோடது, சாரி அதானியோடது. அடுத்து essential mining and industrial limited, இந்த வேதாந்தா நிறுவனம் சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தோம் இல்லையா, காப்பர் தொழிற்சாலை சம்மந்தப்பட்டது அவங்களது. Essential mining and industrial limited 375, western UP power transmission company and limited 220. இந்த கேவேந்தர், இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த கேவேந்தர் 220 கோடி இருக்கு இல்லையா, இது வந்து வெஸ்ட் பெங்கால்லேயும் ஒரு ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து மதன்லால் 185, பாரதி ஏர்டெல் நிறுவனம் பாருங்கள் 183 கோடி, யசோதா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், எப்போ மருத்துவமனை 162 கோடி கொடுத்துருக்காங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது. யுத்கல் அலுமினியம் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் 135 கோடி. இது மாதிரி மற்ற நிறுவனங்கள் நம்ம மெயினாக டாப் 4 பார்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம பெருசாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இதில் குறிப்பாக டாப் 3 நிறுவனங்கள் எப்போ இருந்து கொடுத்துருக்காங்கன்னா 2019, 2020, 21, 22, 23 எல்லாமே பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லா நிறுவனங்களும் பெரும்பான்மை 2022 பெருளவுக்கு கொடுத்துருக்காங்க, 2023 வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மெகா இன்ஜினியரிங் ப்ராஜெக்டை விட இந்த கேரளானுடைய லாட்ரி அதிபர் மார்ட்டின், அதாவது லாட்ரி ஸ்கேமில் வந்து மாட்டினார் 7000 கோடின்னு சொல்லிட்டு கேரளா கோர்ட்டை வந்து கூட என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து பெயில் ரிலீஸ் பண்ணாங்க. செப்டம்பர் 21 டேட் கூட போட்டிருக்காங்க பாருங்கள். இடி ரெய்ட் பண்ணது 2 ஏப்ரல் 2022, திரும்பி 15 மே 2023 ஒரு ரெய்டு, இது எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் 1288 கோடி கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் அதிர வச்சுருக்கிறாங்க. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவரோட சம்மந்தப்பட்டது பிஜேபி மட்டுமா அப்படின்னா நம்ம நிறைய விளக்கங்கள் பெற வேண்டியது இருக்கிறது. காரணம் என்னென்னா அவங்க எதுவுமே மேட்ச் பண்ணல. பிஜேபி மட்டுமே வாங்கியிருக்குன்னா இன்னொரு ஆங்கிளில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவருடைய மருமகன் சமீபத்தில் கூட விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்திருக்கிறாரு, திமுக கூட ஆதாயம் பெற்றிருக்குமா அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் ஒரு கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்காக நான் வந்து உடனே அங்கே பிஜேபியை தூக்கி பிடிக்கிறேன் அப்படிலாம் வந்து தயவுசெய்து ப்ளீஸ் வந்துடாதீங்க. இருக்கிற நிகழ்வுகளை முழுமையாக அவங்கக்கிட்ட சொல்லணும். இது வந்து ஒரு சாரர் வீடியோ பதிவு கிடையாதுன்றதை நான் பல முறை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் நான். ஸோ அதனால் இந்த பக்கமும் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க. இது இல்லாமல் கேரளாவிலையும் சம்மந்தப்படுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு பெயில் கொடுத்துருக்குறாங்க, இது மாதிரி கோர்ட்டுமே வந்து பண்ணியிருக்காங்க. மேபி அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்குமா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம நெஜ ஃபேக்டை எங்கே போய் பார்க்கணும், மேட்ச் பண்ணணும் அப்படின்னா மற்ற எல்லா கட்சிகளை விட அடிக்கடி ரெய்டு விட்டு பெரிய அளவுக்கு பிடிச்சி அவரை கைது பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படின்ற போது, விசாரணைக்காக வச்சுருக்கிறாங்கன்னும் போது ஆங்கிளில் பார்க்கும்போது ஸோ ஆதாயம் பெற்றது பிஜேபியாக இருக்கலாம். எல்லாமே யுகத்தின் அடிப்படையில் மீண்டும் எனக்கான ஆதாரங்கள் அப்படின்னும் போது இல்லை, அதான் நான் சொல்கிறேன், அந்த ரெய்டையும் இதையும் சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க எக்ஸ் தளத்துலேயும் மற்ற செய்தி நிறுவனங்களையும். என்னுடைய அடிப்படை ஆதாரத்தை வச்சு நான் எதுவும் சொல்லலைன்றதை இந்த இடத்துல சொல்கிறேன். இப்படி இருக்கலாம், ரெய்டு விட்டுருக்காங்க, அதுக்கப்புறம் வந்திருக்கு அப்படின்னா நம்ம யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னு நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். பட் ஒரு கட்சிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கிறாரா, எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்கிறாரா, அதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. சரியா? இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மெகா இன்ஜினியரிங் பாட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க தான் செகண்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. செகண்ட் பிளேஸ்னால் 821 கோடி. இதை டைரெக்டாக நம்ம மேட்ச் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு அண்டர் டனல் ஒன்று 14,400 கோடி ப்ராஜெக்ட்டு. நிதின் கட்காரி அவர்கள் பாராளுமன்றத்தில் இவர் இந்த நிறுவனத்தை பற்றி பெருமையாக பேசியிருக்கார். மெகா இன்ஜினியரிங் வந்து எல்என்டியை பீட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்என்டி நிறுவனம் வேண்டாம், இவங்க நல்லா பண்ணுறாங்க, will be price தம், அதாவது பெரிய அளவுக்கு புகழ்ந்தாங்க. அது இல்லாமல் மகாராஷ்டிராவிலையும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க, தெலுங்கானாவில் கூட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிஆர்எஸ், அந்த ராஷ்ட்ரிய சமிதி நான் சொன்னேன் இல்லையா, தெலுங்கு தேசம் பார்ட்டி, கார் சின்னம் வச்சுருப்பாங்க, சந்திரசேகர் ராவுக்கு சம்மந்தப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ காங்கிரஸ் வந்தாங்க இல்லையா, காங்கிரஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு கொடுத்தாரு. இந்த காளேஸ்வரா ப்ராஜெக்ட், அதாவது ஓவரால் நடத்துனாங்க, அதில் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குது, இந்த ப்ராஜெக்ட் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னாங்க. அந்த ப்ராஜெக்டோட சம்மந்தப்பட்டது இதுதான் அப்படின்றத நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மூன்றாவது சம்மந்தப்பட்டதுன்னா அம்பானியோட சம்மந்தப்பட்டது. அம்பானி அவர்கள் இந்த quick supply chain private limited அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 410 கோடி பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் 360 கோடி 2021-22லையும் 22-23 ஒரு 50 கோடி அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் யாருக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்றத நம்ம யூகிச்சிக்கலாம். மேபி இவங்களோட பிஜேபியோட க்ளோஸில் இருக்கிறனால நிறைய ஆதாயம் பெற்றிருக்கிறனால கொடுத்துருக்கலான்ற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒன்று. மற்றபடி என்னென்னா அது எல்லா ஸ்டேட்டுமே இருக்கே, அதுதானே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதில் நான் ஒரு ஃபேக்ட் உங்களுக்கு அடித்து சொல்லட்டுமா? இதில் நம்மக்கிட்ட அரசியல் கட்சிகள் இப்போ அதானி ஆதாயம் பெற்றார், அம்பானி ஆதாயம் பெற்றாங்கன்னாங்க. ஆனால் இதுவரையும் நான் பார்த்த இந்த லிஸ்ட்டில் அம்பானியோட லிஸ்ட்டு மட்டும் நான் பார்க்கலைங்க இந்த எலக்ட்ரால் பாண்டில். ஆனால் ஒரு சில நிறுவனங்களை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க. ஆனால் அந்த நிறுவனம் நான் உள்ளே போய் செக் பண்ணும்போது இதில் அதுவுமே ஃபேக். அதாவது நவாதியா அப்படின்ற ஒரு கம்பெனியை கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க, அதுவுமே ஃபேக் தான். அது கூட கிடைக்கல எனக்கு நிறுவனம், நான் பெரிய அளவுக்கு தேடி பார்த்தேன். அடுத்து மிகப்பெரிய ஒரு பிளேஸ், அதாவது ஃபோர்த்து பிளேஸில் இருக்கக்கூடிய நிறுவனம் எது அப்படின்னா இந்த ஹால்டியா எனர்ஜி லிமிடெட் 377 கோடி கொடுத்துருக்காங்கல்ல. இது வந்து நம்ம 2-3 ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். நம்ம சமீபத்தில் ஒரு அல்ஜசீரா சேனலில் கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 3 நிறுவனங்கள் அப்ளை பண்ணியிருந்தாங்க நிலக்கரி எடுக்கிறதுக்கு. ஆனால் அந்த ஹால்டியா நிறுவனத்துக்கு ஹைஜாக் பண்ணி கிராஸ் பண்ணி போய் கொடுத்துட்டாங்க பிஜேபி அரசு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. அப்புறம் வருஷம் வருஷம் மத்திய அரசால் அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் கூட இந்த நிறுவனத்துக்கு பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் இவங்க இந்த நிலக்கரி எடுக்கிறதுக்கான உரிமங்களை கொஞ்சம் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இதோட மட்டும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்கு. இந்த நிறுவனம் 1990லேயே காங்கிரஸ் அரசாங்கம் அலோகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. 2012 இவங்க மேலே விஜிலன்ஸ் கமிஷன் கேஸுமே இருக்குது. அதுக்கப்புறம் இது கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம யாரை இங்கே எங்கே எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் திருப்பியும் சொல்கிறேன், டைரெக்டாக யாருமே லிங்க் பண்ணலை, அவங்கவுங்க யுகத்தின் அடிப்படையில் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேபி இதில் வந்து பிஜேபியை வந்து லிங்க் பண்ணுறாங்க. ஹால்தியா எனர்ஜி லிமிடெட் அங்கே வந்து நிலக்கரி ஒதுக்கீடில் ஆதாயம் பெற்றனால கொடுத்துருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து ஹெட்ரோ ஃபார்மசி IT department இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்னா போயிட்டு 550 கோடி அன்அக்கௌண்டபிள் அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ரெய்ட் பண்ணுறாங்க. அந்த ஹெட்ரோ டிபார்ட்மெண்ட் 7 ஏப்ரல் 2022 கொடுத்துருக்காங்க. ஆனால் பிப்ரவரி 24 2022 ரெய்டு. அப்போ மார்ச் ஏப்ரல் ஒரு மாதம் கேப் விட்டுட்டு கரெக்டாக இங்கே வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வேதாந்தா நிறுவனம் ஆக்சுவலாக அவங்களுடைய லாஸ் பார்த்தீங்கன்னா 12 மே 2023 கூட ப்ராஃபிட் ஃபால் 67.6% லாஸில் இருக்கிறாங்க. ஆனால் என்ன அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா, வேதாந்தா நிறுவனம் செமிகண்டக்டர் பிளான்ட்டு குஜராத்தில் நிறுவனத்துக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க, குஜராத் நிறுவனத்துக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனால் வரல. அவங்க 4th பிளேஸில் இருக்காங்க. ஹால்தியா நிறுவனத்துக்கு அப்புறம் அவங்க ஃபண்டிங் கொடுக்குறத லிஸ்ட்டில் போட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே ஒரு ஷாக்கிங் விஷயமாக இருக்கிறது. அடுத்து வந்து அந்த கெவேந்தர் குரூப், அவங்க மேஜர் ஆஃப் the project எங்கன்னா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் டிஎம்சியோட நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா திரிணாமுல் காங்கிரஸ் லீடிங்கில் இருக்காங்க, மேபி அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ன்ற அடிப்படையில் பார்க்குறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நிறைய தடவை உங்ககிட்ட நான் சொல்லிட்டு ரிமைண்டர் பண்ணுறேன், எல்லா கட்சிகளும் வாங்கியிருப்பாங்கன்றது என்னுடைய ஒரு சின்ன அனுமானம். அப்படி இல்லாமல் எப்படி அவ்வளோ ஃபண்டு வந்திருக்குன்றதுல ஒன்று தோணுது. சரி, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய கேள்வி, we need explanation. இதுக்கான விடையை நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஒன்று, சந்திர சீஃப் சிஜேஐ ஆவது இது உச்ச நீதிமன்றமாக தலையிட்டு இந்த ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வந்தாகணும். ஹப் பவர் கம்பெனி, இந்த ஹப் பவர் கம்பெனின்றது பாகிஸ்தானில் இருக்குது. புல்வாமா தாக்கல் நடந்த அடுத்த ஒரு வாரத்தில் இந்த ஒரு அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம 40 சோல்ஜர்ஸ்க்கு மேலே இழந்திருக்கிறோம். ஸோ அவர்களுக்கு கரெக்டாக அந்த லிஸ்ட்டையும் பாருங்கள், நான் மேட்ச் பண்ணியிருக்கிறேன். இந்த பாகிஸ்தான் இண்டிபெண்ட்டோட கம்பெனி, அதாவது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் இண்டிபெண்ட் பவர் ப்ரொடியூசர் IPPன்னு சொல்லுவாங்க, மெகாவாட் நிறுவனம் இது. இவங்க சேம் 18 ஏப்ரல் ஹப் பவர் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய நிறுவனங்கள் வந்து இல்லை நீங்கள் பிஜேபி கிட்டே வாங்கியிருக்காங்கன்னா அந்த டேட்டில், நான் இப்போ வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் சொன்னேன், 4 மாதம் மட்டும்தான் சேல் பண்ணுவாங்க. அந்த 4 மாதத்தில் இந்த குறிப்பிட்ட 10 நாள் மட்டும் தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ இந்த டேட்டில் காங்கிரஸும் வாங்கியிருக்காங்க, எல்லா கட்சிகளும் இந்த டேட்டில் பத்திரங்கள் இருக்குது. அதனால் இதில் எப்படி கொண்டு வந்து மேட்ச் பண்ணுவாங்கன்னா, இப்போ எனக்கு ஒரு கட்சி பிடிக்கல அப்படின்னா அந்த கட்சியை இந்த டேட்டோட மேட்ச் பண்ணி இவங்க தான் பாகிஸ்தான் நிறுவனத்துக்கிட்ட வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் டிவியில் உட்காந்து விவாதம் பண்ணுவாங்க. இப்போ இன்னொரு கட்சி எனக்கு பிடிக்கலன்னும் போது அந்த கட்சியை கொண்டு வந்து டிவியில் உட்காந்து விவாதம் பண்ணுவாங்க. ஆனால் நான் மறுபடியும் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன் ரொம்ப தெளிவாக. இந்த டேட்டில் எல்லார் கட்சியுமே வந்து ஆல்மோஸ்ட் வாங்கியிருக்கிறாங்க. பட் இதில் எல்லாரும் என்ன மேஜராக திருப்பி திருப்பி சொல்ல வராங்கன்னா, காங்கிரஸ் அந்த டேட்டை நிறையா மேட்ச் பண்ணுறாங்க, பட் பிஜேபியும் தான் அந்த டேட்டில் இருக்குது. பட் எதன் அடிப்படையில் காங்கிரஸை கொண்டு வந்து மேட்ச் பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியல. பட் ஆனால் உங்களுக்கு அதுக்கான எல்லா விடைகளும் தெரிந்திருக்கும். எல்லாரும் பெரும்பான்மை என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கான விளக்கங்கள் கிடைக்கணும், யார் இதுக்கான ஃபண்டிங் வாங்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஸோ இதை சார்ந்ததுக்கப்புறம் இருக்கும் இதை தாண்டி உங்களுக்கு விளக்கங்கள் ஏதாவது கிடைக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு அடுத்த ஒரு பதிவாக போடுறேன். நான் ஹோப் எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்க. வேறு ஏதாவது கமெண்ட் இருந்தால் லீவ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.